சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு, E P F O ஓய்வூதியர்களுக்கு பென்ஷன் விதி திடீர் மாற்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய தகவல் வந்து வெளியாகி இருக்கு. சற்று முன் வெளியான ஹாப்பி நியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். என்ன வகையான பென்ஷன் விதிமுறையில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக E P F O pension வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியர்கள், எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் எதன் மூலமாக எப்படி பயன்பெற முடியும், இதற்கான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமா, வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளதா, என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் இந்த ஓய்வூதிய விதியில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது என்பதை பத்தியும் இந்த வீடியோல தெளிவாக நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றி அறிவிப்புகளும் அதற்கான நிபந்தனைகளும் கிடைக்கக்கூடிய கூடுதல் சலுகை பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதிய விதியில் E P F O முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி ஒரு மாதம் கூட பணிபுரிபவர்கள் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். ஆறு மாதங்களுக்கும் குறைவாக பணிபுரிந்தவர்களுக்கு ஓய்வூதிய பங்களிப்பு வீணானது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் E P F O ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தில் E P S பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. புதிய விதியின்படி இனி ஒரு மாதம் கூட பணிபுரிந்து E P S திட்டத்தில் பங்களிப்பு செய்த ஊழியர்களும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். இந்த மாற்றம் முன்பு ஓய்வூதிய பலன்களை பெற முடியாத லட்சக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் தற்காலிக ஊழியர்களுக்கும் பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. முந்தைய விதிமுறையின்படி ஒரு ஊழியர் ஆறு மாதங்களுக்கும் குறைவாக பணிபுரிந்து வேலையை விட்டு விலகினால் அவரது பணிக்காலம் பூஜ்ஜியம் முழுமையாக ஆண்டு ஜீரோ கம்ப்ளீட் இயர் என கருதப்படுகிறது.
இதனால் ஓய்வூதியத்திற்கான அவர்கள் செலுத்திய இபிஎஸ் பங்களிப்பு செல்லாததாகிவிடும். அவர்களுக்கு EPFO பணம் மட்டுமே கிடைக்கும். இதன் காரணமாக அவர்களின் இபிஎஸ் பங்களிப்பு வீணானது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் முதல் மே மாதங்களில் EPFO வெளியிட்ட சுற்றறிக்கையின்படி ஊழியர்கள் ஒரு மாதம் மட்டுமே பணிபுரிந்து இபிஎஸ் திட்டத்தில் பங்களிப்பு செய்திருந்தாலும் அவர்களும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் என்று தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த மாற்றம் குறைந்த காலத்திற்கு பணிபுரிபவர்கள் அல்லது அடிக்கடி வேலை மாறுபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். புதிய மாற்றத்தால் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பதை பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். இந்த மாற்றத்தால் பிபிஓ லாஜிஸ்டிக் டெலிவரி ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் மற்றும் தற்காலிக பணியாளர்கள் என பலரும் பயனடைவார்கள். இனி அவர்களுக்கு இபிஎஸ் பங்களிப்பு வீணாகாது. மேலும் அவர்கள் ஓய்வூதியம் பெறவும் தகுதியுடையவர் ஆவார்கள். இந்த நடவடிக்கை இளைஞர்களின் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும். வேலை மாறும் சமயங்களில் அவர்களுக்கு ஒரு விதமான நிம்மதியும் வழங்கும். EPFO கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் பாஸ்புக்கில் உள்ள இபிஎஸ் பங்களிப்பை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஓய்வூதிய பகுதி சேர்க்கப்படாமல் இருந்தால் இபிஎஃப்ஓவில் புகார் அளிக்கலாம். புகார் அளிக்க பாஸ்புக்கில் ஸ்கிரீன்ஷாட் அல்லது பிடிஎஃப் தேவைப்படும். இந்தியாவில் தற்காலிக மற்றும் ஒப்பந்த வேலையில் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் இந்த மாற்றம் அவசியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அடிக்கடி வேலை மாறுவது என்பது இந்த துறையில் சாதாரணமாக நடக்கும் ஒன்று. முன்பு அத்தகைய ஊழியர்களின் இபிஎஸ் பங்களிப்பு அங்கீகரிக்கப்படாததால் அவர்களுக்கு இழப்பு ஏற்பட்டது. இந்த புதிய விதி அந்த சிக்கல்களை நீக்கி கோடிக்கணக்கான ஊழியர்களின் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும். இந்த தகவல்கள் பற்றி, இந்த அறிவிப்புகள் பற்றி, இந்த புதிய விதிமுறை மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபத்தி ஐந்து வயது முதல் எண்பது வயது ஓய்வூதியர்களுக்கு அதிக ஓய்வூதியம் மாற்றம் சார்ந்து சற்று முன் வெளியான ஆறு புதிய தகவல் பத்தி தான் இந்த வீடியோல தெளிவாக நம்ம பார்க்க போறோம். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அறுபத்தி ஐந்து முதல் எண்பது வயது ஓய்வூதியர்கள் மற்றும் பென்ஷனர்களுக்கு அதிக ஓய்வூதியம், கூடுதல் ஓய்வூதியம், உயர் பென்ஷன் பெறுவதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்படுகிறதா, அதற்கான அறிவிப்புகள், முன்மொழிவுகள், பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் இந்த வீடியோல தெளிவாக நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக எந்தெந்த பென்ஷனர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியும் அல்லது அறுபத்தி ஐந்து முதல் எண்பது வயதிற்குட்பட்ட அனைத்து பென்ஷனர்களும் இதன் மூலமாக பயன்பெற முடியுமா என்பதை பத்தியும் இந்த வீடியோல டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும்.
அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் அதில் பின்பற்றப்படும் புதிய நடைமுறை மாற்றங்கள், கூடுதல் சலுகைகள் பற்றிய தகவல்களும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஓய்வூதியர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகளும் அது சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது எண்பது வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகின்றன. எனினும் அறுபத்தி ஐந்து வயதிற்கு பிறகு ஓய்வூதியதாரர்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதி உதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்றும் நாடாளுமன்ற குழுவும் பிற ஊழியர்கள் அமைப்புகளும் பரிந்துரைத்துள்ளன. மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான தற்போதைய வயது வரம்பை குறைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இது குறித்து பல ஊழியர் மற்றும் ஓய்வூதிய அமைப்புகளும் பல பரிந்துரைகளை வழங்கியுள்ளன. மத்திய அரசு இது குறித்து இன்னும் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவில்லை. எனினும் கூடிய விரைவில் இதில் ஒரு ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. குறிப்பாக எட்டாவது ஊதிய குழுவில் இந்த விஷயத்தில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கக்கூடும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது வழங்கப்படும் கூடுதல் ஓய்வூதிய விவரங்கள் பின்வருமாறு: எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும், எண்பத்தி ஐந்து வயதில் முப்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும், தொண்ணூறு வயதில் நாற்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும், தொண்ணூற்றி ஐந்து வயதில் ஐம்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும், நூறு வயதில் நூறு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் வழங்கப்பட்டு வருகிறது. நாடாளுமன்ற குழு அறுபத்தைந்து வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்க தொடங்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. அதன் பரிந்துரைகள் பின்வருமாறு: அறுபத்தி ஐந்து வயதில் ஐந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எழுபது வயதில் பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எழுபத்தி ஐந்து வயதில் பதினைந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம். அதன் பின்னர் ஏற்கனவே உள்ள விகிதங்கள் தொடரும். அறுபத்தி ஐந்து வயதிற்கு பிறகு ஓய்வூதியதாரர்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதி உதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்றும் நாடாளுமன்ற குழு தெரிவித்தது. தேவை அதிகமாக உள்ள வயதில் வழங்காமல் அதற்கு பதினைந்து ஆண்டுகள் கழித்து கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது சரியல்ல என்று கூறப்பட்டுள்ளது. எட்டாவது ஊதிய குழுவில் ஓய்வூதியதாரர்களுக்கு வந்துள்ள முக்கிய பரிந்துரையில் கூடுதல் ஓய்வூதியம் குறித்த பரிந்துரையும் அடங்கும். இது குறித்தான சாதகமான முடிவு எடுக்கப்பட்டால் அது ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய நிவாரணமாக அமையும். வழக்கமாக கூடுதல் ஓய்வூதியம் வங்கிகள் மற்றும் ஓய்வூதிய விநியோக நிறுவனங்கள் மூலம் தானாகவே வழங்கப்படுகின்றன. அரசாங்கம் அதற்கான ஏற்பாடுகளை முழுமையாக கவனித்து ஓய்வூதியம் சரியான நேரத்தில் வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது. இதில் தாமதங்கள் அல்லது இடையூறுகளை தவிர்க்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவ்வப்போது அறிவுறுத்தல்களும் வழங்கப்படுகின்றன. இதன் மூலமாக தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா எண்பது வயது, அதாவது எண்பது வயதிற்கு பிறகு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுல வந்து நாடாளுமன்ற குழு அறுபத்தி ஐந்து வயதிற்கு பிறகு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை ஐந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும். எண்பது வயதிற்கு பிறகு வழக்கம் போல் முப்பது சதவீதம், தொண்ணூறு வயதில் நாற்பது சதவீதம் என்ற அடிப்படையில் கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை, பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. இந்த அறிவிப்புகள், இந்த தகவல்கள் பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.